வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, கோடைக்காலம் நெருங்கிட்டாலே நிறைய சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுவது வழக்கம். ஆனால் ஏற்கனவே இயங்கிக் கொண்டிருந்த சிறப்பு ரயில்களை நீட்டித்தும் அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அது எந்தெந்த ரயில்கள், எந்தெந்த ரூட்டில் இயங்கக்கூடிய ரயில்கள் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அப்படியாக நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவலின்படி நான்கு ரயில்கள் நீட்டித்து அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. ட்ரெயின் நம்பர் தொண்ணூற்றி நாலு பத்தொம்போது என்று அழைக்கக்கூடிய அகமதாபாத்தில் இருந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் கிளம்பி திருச்சி நோக்கி வரக்கூடிய அகமதாபாத் திருச்சி எக்ஸ்பிரஸ் ஆனது மே மாதம் மற்றும் ஜூன் மாதம் இருக்கக்கூடிய எல்லா வியாழக்கிழமைகள்லையும் இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி ரிட்டர்ன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் தொண்ணூற்றி நாலு இருபது அப்படிங்கிற நம்பரில் இயக்கப்படக்கூடிய திருச்சி அகமதாபாத் ரயிலானது மே மற்றும் ஜூன் ஆகிய மாதங்களில் இருக்கக்கூடிய எல்லா ஞாயிற்றுக்கிழமைகள்லையும் திருச்சியில இருந்து புறப்பட்டு அகமதாபாத்தை நோக்கி செல்லும் அப்படின்னு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. சரி, இது ஒரு புறம் இருக்க இன்னொரு ரயிலுக்கான நீட்டித்து அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு திங்கட்கிழமையும் குஜராத் மாநிலம் ஓகாவிலிருந்து கிளம்பக்கூடிய ட்ரெயின் நம்பர் தொண்ணூற்றி அஞ்சு இருபது அப்படிங்கிற நம்பர் கொண்ட ரயிலானது மே மற்றும் ஜூன் மாதம் இருக்கக்கூடிய எல்லா திங்கட்கிழமைகள்லையும் இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி ரிட்டர்ன் டைரக்ஷனில் மறுமார்க்கத்தில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே மதுரையில் இருந்து கிளம்பி குஜராத் மாநிலம் ஓகா வரைக்கும் செல்லக்கூடிய அந்த ரயிலானது மே மற்றும் ஜூன் மாதம் இந்த இரண்டு மாதங்களில் நீட்டித்து அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. எப்படியும் நீட்டிக்க போகிறாங்க அப்படிங்கிறது மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அப்படி இருக்கும்போது ஏன் அதை நிரந்தரமாக நீட்டி நீட்டிச்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுகிறது. காரணம் என்ன அப்படின்னா, நிரந்தர ரயிலுக்கும் இந்த சிறப்பு கட்டண ரயிலுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இது நீட்டிக்கப்படும் போது நீட்டிக்கப்படும் போது இருக்கிறதுனால கட்டணம் கொஞ்சம் சேர்த்து இருக்கும். அதுவே நிரந்தர ரயிலாக மாறிடுச்சு அப்படின்னா கட்டணம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். எப்படியும் அதற்கான வரவேற்பு அதிக அளவில் தான் இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஏன் இந்த ரயில்களை தொடர்ந்து நீட்டிக்க வேண்டும்? ஒரே இதை அறிவிச்சிடலாமே, நிரந்தர ரயிலாக இயக்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க அப்படின்னா இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய உண்மை. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணணும். அப்போ தான் இந்த ரயிலை பயன்படுத்தக்கூடிய எல்லோருக்கும் அத்தனை தகவல்களும் சென்று சேரும். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேர இருக்கிறது நம்ம சேனலின் மூலமாக. நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் ரொம்ப சிம்பிள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். நம்ம கொடுக்கக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் ஆனால் நிச்சயமாக அதை நீங்கள் ஷேர் பண்ணவும் செய்யணும். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.